ரஷ்யாவில் ஆற்றில் மூழ்கியிருந்த தமிழ் மாணவர்களின் உடலை விரைந்து மீட்டு வர மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பில் கோரிக்கை. ரஷ்யாவில் மருத்துவம் படிக்கச் சென்ற தமிழகத்தை சார்ந்த மாணவர்கள் திரு மனோஜ், திரு விக்னேஷ், திரு முகமது ஆஷிக், திரு ஸ்டீபன் ஆகியோர் வார இறுதியை மகிழ்வுடன் கொண்டாட அவர்களின் இதர நண்பர்களுடன் ஓல்கா நதிப்பகுதிக்கு சென்று நதியில் குளித்து மகிழ நினைத்தனர். நதியில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட இந்த இளைஞர்களில் 6 பேர் மீண்டனர். 4 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த 4 மாணவர்களும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்பதும், எதிர்காலத்தில் மருத்துவர்களாகி நமக்கு சேவை செய்ய மருத்துவ படிப்பிற்காக சென்றவர்கள் என்பதும், இவர்களின் கனவுகளை காலன் பறித்துக் கொண்டதை அறிந்து துயரமும் துக்கமும் வேதனையும் அடைந்தேன். கனவுகளோடு அந்நிய தேசம் பயணித்து கல்வி அறிவை கற்று சேவை செய்ய நினைத்த இந்த மாணவர்களின் மரணம் நம் அனைவருக்கும் ஈடு இணையில்லாத இழப்பாகும். மாணவர்களின் குடும்பங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் தமிழ் நெஞ்சங்கள் சார்பிலும் எனது வேதனையையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்வதோடு, இறந்த தமிழ் மாணவர்களின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். மேலும் தமிழ் மாணவர்களின் உடலை எவ்வளவு விரைவில் தமிழகத்திற்கு கொண்டு வர முடியுமோ அதை விரைந்து செய்ய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியதோடு கோரிக்கையை கடிதமாகவும் அனுப்பியுள்ளேன். விரைவில் மாணவர்களின் உடல் அவர்தம் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும், அதற்கான தொடர் முயற்சியில் நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈடு செய்ய முடியாத இழப்பை தாங்கிக் கொள்ள இந்த மாணவர்களின் குடும்பத்தார்க்கும் உற்றார் உறவினர்களுக்கும் சக்தியை அளிக்க எல்லாம் வல்ல இறையை பிரார்த்திக்கின்றேன்.